அவள் ஆட்டமா அவள் ஆடுனா அடடடட.
உங்களுக்கு தெரியுது. அவ்வளவு கேவலமா இருந்துச்சு.
இல்லை, இதுவரை இப்படி ஒரு ஆட்டத்தை நான் கண்டு களித்ததே இல்லை.
அப்படி ஒரு ஆட்டம்.
அவள் ஆட்டமான ஆடினா.
ஒரே பதற நாட்டியம்.
இப்படி ஒரு ஆட்டத்தை நாம இதை கண்டுகளித்திருக்கிறோமா? இல்லையே.
இல்லை.
இப்பதான் நாமெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம்.
ராஜரிஷி அவர்களே,
அமரர்களா, வழக்கம் போல் தலைமை பொறுப்பை தாங்களே ஏற்று நடத்த வேண்டும்.
அப்படியே ஏற்றுக்கொள்.
குருதேவா, தாங்களுக்கு சம்மதம் தானே?
பரிபூர்ண சம்மதம்.
அப்படியே நடக்கட்டும்.
அப்படியா? அப்படி என்றால் இன்று கூட்டத்தில் எதை பற்றி பேசுவது? போன முறை தேவலோகத்தை பற்றி பேசினோம். இந்த முறை என்ன பேசலாம் என்றால் பூலோகத்தில் உள்ளவர்களை பற்றி பேசலாம்.
என்ன தேவசபையிலே உலகத்தை பற்றி பேச போகிறீர்களா?
ஆமா
பேசுங்கள், பேசுங்கள்.
ராஜகுரு அவர்களே, அதாவது பூலோகத்திலே ஏன் பூலோகத்தை பற்றி பேசக்கூடாது? பூலோகத்திலே ஒரு மாநிலன் வாழ்கின்றான். தன் தாரம் விட்டு பிரதாரத்தை இச்சிக்காதவன், பொய்யே சொல்லாதவன், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். எப்படி ஒரு மாநிலன் இருக்கின்றான், அவனை பற்றி என்று பேசுவோம்
தேவேந்திரா, பொய் சொல்லாதவன் அது இப்புலகத்தில் தந்தாரம் என்று புலவாரம் இச்சிக்காலும் அதுவும் இப்புலகத்தில்
இருக்கின்றான்.
யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடிய வெள்ளை மனப்படும் அதுவும் இப்புலகத்தில் விந்தையாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. தெய்வங்களா, உலகத்திலே கொலை செய்வான், கொள்ளை அடிப்பான், அத்தனை செய்து முடித்துவிட்டு கற்பூரத்தை கையில ஏந்தி நான் உத்தமன் நல்லவன் என்று சத்தியம் செய்யும் உலகத்தில் பொய் சொல்லாமல் எப்படி உலகத்தில் ஒருவன் இருக்க முடியும்?
இருக்கின்றானே.
அது மட்டுமல்ல, தன் மனைவியுடன் தன் கணவன் கூடிக்குழாவிக் கொண்டிருக்கும் தருணத்தில் கூட அவன் இன்னொரு பெண்ணின் நினைவலைகளை நெஞ்சிலே சுமந்து கொண்டிருக்கும் உலகத்தில் தன் மனைவி தவிர பிற பெண்களை ஏறெடுத்து பார்க்காத ஏகபத்திரி மரணம் எப்படி இருக்க முடியும்? தேவேந்திரா, அது மட்டுமல்ல, ஒருவன் சேர்த்த சொத்தையும் அவன் சேர்த்த புண்ணியத்தையும் தன்னுள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று குரோதமன பண்பாடு உள்ளென்று பேசித் உலகத்தில் யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடியவன் எப்படி உலகத்தில் இருக்க முடியும்?
இருக்கிறார்
இந்த மூன்று தன்மையும் ஒழுங்கும் உட்பட்டவன் உலகத்தில் இருக்க முடியாது, இருக்க முடியாது.
இருக்கிறான் இருக்கிறான் இருக்கிறான்.
அப்படி என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசும் இச்சபையிலே எவனுக்கும் துணிவிருந்தால் என்னை எதிர்த்து பேசட்டும், நான் பார்க்கிறேன்.
யார் என்று தெரிந்தால் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். ராஜரிஷி அவர்களே,
அமரேந்திரா,
பூலோகத்தை பற்றி பேசலாம் என்று கூறியவுடனே உங்களது நண்பர் கொதித்து எழுகின்றாரே. பூலகத்திலே
ஏன் போல வேண்டும் என்று ஏன் பேசக்கூடாது?
உங்களுடைய மாணவன் இருக்கின்றான் அல்லவா சித்திரன், அதை பற்றி பேசுங்கள்.
இருக்கின்றாரே ராஜரிஷி அவர்களே, ஏன் இல்லை? அயோத்தி ஆடக்கூடிய என்னுடைய மாணவன் திருசங்குடைய வளர்ப்பு மகன் ஹரிச்சந்திரன் ஒருவன் இருக்கின்றான். கேட்டவரையெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய மன்னர் ஒருவன் இருக்கின்றான் ஐயா.
யாரு பேசுவது?
பொய் சொல்லாதவன்.
வசிஷ்ட பெருமானா?
ஆமாம்,
அதுதானே பார்த்தேன். இச்சபையில் என்னை எதிர்கொள்ள எவனுக்கும் துணிச்சல் வராது. உலகத்தில் இருக்கிறான். யார் அவன்?
அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் சஞ்சாரம் பண்ணி பிரதாரம் இருக்கின்றான். கேட்டவரையெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல், பூச்சக்கர குடையில் ஆட்சி புரியவன் என்னுடைய மாணவன் ஹரிச்சந்திரன் ஒருவன் பொய் சொல்லாமல் இருக்கின்றான் ஐயா.
முன்னொரு காலத்திலே தேவ சபையிலிருந்து தூக்கி எறியப்பட்ட போது விசாமுத்திரா என்று அபயம் குரல் கேட்க அந்தரத்திலே சொர்க்க கோட்டை கட்டி காப்பாற்றினரே, அந்த திருசங்கின் வளர்ப்பு மைந்தனான அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திரனா?
அந்த ஹரிச்சந்திரன் தான் கூறுகின்றேன்.
அதுதானே பார்த்தேன். உன் மாணவன் என்பதாலே அவனை உயர்த்தி பேசுகிறாயோ?
நான் அவர்களே, என் மாணவர் என்பதற்காக நான் மருந்து கட்டி பேசுவன் அல்ல.
பிறகு அவன் பையன், பையன், அவன் பையன், அவன் பையன்.
அவர் ஒரு மெய்யன் ஐயா, மெய்யன். அவர் ஒரு மெய்யன், மெய்யன். அவர் ஒரு மெய்யன், மெய்யன்.
அவனிடம் பொய் வாங்கிவிட்டால் நீ என்ன செய்வாய்?
அவர்களே, என் மாணவரிடத்தில் உன்னால் பொய் வாங்க முடியாது என்று கூறுகின்றேன்.
பொய் வாங்கிவிட்டால்
என் மாணவரிடத்தில் உன்னால் பொய் வாங்க முடியுமா?
நீ என்ன செய்வாய்?
நீ என் மாணவனிடத்தில் பொய் வாங்கிவிட்டால் என் தவம் அனைத்து உனக்கு நான் தாரமாட்டு தருகிறேன்.
குருதேவரே தவத்தை எனக்கு தார வைத்துக் கொடுக்கிறாரா? வசிஷ்ட பெருமானே, அப்படி அவனிடம் போய் வாங்காவிட்டால் எனது தவம் அத்தனை உனக்கு தார வைத்துக் கொடுத்து,
உன் தவம் எனக்கு தேவையில்லை.
எனது உத்ராட்ச மாலை அவுத்து உன் கையில கொடுத்து, எனது பூநூலை அறுத்து நாய் வாயில கட்டி விட்டு வடத்திசையிலிருந்து தென் திசை நோக்கி மது குடம் சுமந்து போகிறேன்.
ராஜரிஷி அவர்களே, உன் தவம் எனக்கு தேவையில்லை. என் மாணவனிடத்தில் நீ பொய் வாங்காவிட்டால் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வா?
மொட்டை அடித்து கருப்படி செப்படி குத்தி சொட்டை கிளை வைத்து இந்த தெய்வ
அடிச்சுக்கிறாங்க வாங்க, அடிச்சுக்கிறாங்க வாங்க.
சாந்தமாக உரையாடுங்கள். எதற்காக இவ்வளவு ஆனந்தம்? சாந்தமாக உரையாடுங்கள்.
என்ன என்னை மொட்டை அடிப்பதா? என் முகத்தில் கரும்புள் செம்புள் கொத்துவதா? என்னை பொட்டை கழுதையில் ஏற்றி இந்த தேவ சபையை,
அது பொட்ட கழுத.
இந்த தேவ சபையை மூன்று சுத்து சுத்துவதா? ஏ கிழக்கு வசிஷ்டா,
அவர்களே
நான் அயோத்தி சென்று அந்த அரிச்சனை போய் வாங்கி வரும் வரை இந்த கிழக்கு வசிஷ்டனை பாதாள சிறையில் போட்டு பூட்டி வைக்க வேண்டும்.
சென்று ஏன் அப்படி?
ஏனென்றால் நான் அயோத்தி செல்லும் முன் இந்த கிழக்கு வசிஷ்டன் இடையூறு செய்து விடுவாரா?
அப்படி ஒன்றும் செய்து விட மாட்டார்.
அப்படியே தெய்வேந்திரா, இன்னொரு உதவி எனக்கு தாங்கள் செய்ய வேண்டும்.
என்ன வேண்டும்?
தாங்களும் மும்மூர்த்திகள் தவிர மற்ற தேவர்கள் அனைத்தும் எனக்கு உதவிக்கு வர தாங்கள் உத்தரவிட வேண்டும்.
அப்படி
அப்படியாகட்டும், சபை கலையட்டும்.
ராஜரிஷி அவர்களே, இப்பொழுதே உங்களுக்கு பயமாகிவிட்டதா?
எனக்கு என்ன பயம்?
எதற்காக என்னை பாதாள சிறையில் அடைக்க சொல்கிறீர்கள்?
<laughs> நீ ஏன் முதியோர் கிழக்கு போய் நான் அயோத்தி செல்லுமே, நீ ஊடுருவு செய்து விட்டாய்.
என் மாணவன் பொய் வாங்க விட்டதா? பார்ப்போம், பார்த்து விடுவோம்.
பார்க்கலாம்.
சபை கலையட்டும்.
கலையட்டும்.
இது விஸ்வாசரா நடிக்கும் விஸ்வாசரா நடிக்கும் KP Vellachami அவர்களுக்கு பொன்னாடை நடைபெறுகிறது. அடுத்து பஸ்டரா நடிக்கும் TR Lakshmanan, அதாவது டாக்டர் லட்சுமணன் சொல்கிறாங்க, ஆனால் ஊசி போட்டு ஒரு நாள் கூட பார்த்தது இல்லை தங்கத்தை.
எனக்கு பொன்னாடை போய்த்து கௌரவித்த விழா குழுவினர் அவர்களுக்கும் எனது ஆருயிர் நண்பர் KP Periyasamy அவர்களுக்கு நினைவாக இந்த நாடகத்தை வைத்திருக்கின்றார்கள். என் சார்பாகவும் எனது கலைக்குழுவின் சார்பாகவும் உளமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்திய பொதுமக்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இச்சபை கலையட்டும் இப்போதே அயோத்தி செல்கிறேன்.
கரியாப்பட்டியைச் சேர்ந்த எனது சித்தப்பா டெலிபோன் சாத்தப்பன் அவர்கள் சார்பாக எங்களது மைத்துனரும் எனது தங்கையும் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்தார்கள். அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.